Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
மத்தியில் ஒன்றிய அரசு அமைந்த பிறகு அது பெரும்பான்மை இல்லை. ஏன்னா மோடி அவர்கள் நிதிஷ் அவர்களையும் நம்பி இருக்கணும், சந்திரபாபு நாயுடு உள்ளிட்ட கட்சிகளையும் நம்பி இருக்கணும்னு ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அப்போதிலிருந்தே மோடி அவர்கள் அந்த கூட்டணி கட்சிகள், எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தொடர்ந்து வலைவீசி வருகிறார்னு ஒரு செய்தி இருந்துச்சு. இப்போ சமீபத்திய நிகழ்வு அப்படிதான் காட்டுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது திமுகவோடு பாஜக காட்டக்கூடிய நெருக்கம் அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா அந்த கலைஞருடைய நாணய வெளியீட்டுக்கு விழாவுக்கு rajnath singh வராரு, கலைஞருடைய நினைவிடத்துக்கு போறாரு. ஜெயலலிதாவுடைய நினைவிடத்துக்கு கூட பாஜக கூட்டணியில் இருக்கும்போது போகல. ஆனால் கலைஞருடைய நினைவிடத்துக்கு போய் மலர் தூவுறாரு, பல்வேறு விஷயங்களை பேசுறாரு, கலைஞரை புகழ் பாடுறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. இது பல்வேறு விவாதங்களை தமிழ்நாட்டில் இட தொடங்கி இருக்கிறது. அதாவது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் நெருக்கம் அதிகமாயிடுச்சு, ஏன் விழாவில் rahulgandhi அழைக்கப்படலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் கேள்வி எழுப்புறாங்க. இதற்கு முதல்வர் mk stalin அவர்களும் மறுப்பு தெரிவித்து பேசியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதில் கூறியிருக்கிறாரு. இந்த திமுக உடனான நெருக்கம் ஏன் திடீரென்று பாஜகவுக்கோ இல்லை மோடிக்கோ அவசியம்னு நீங்க பாக்குறீங்க?
இல்ல, திமுக உடனான நெருக்கம் என்கிற பார்வையில் நான் அதை புரிந்து கொள்ளவில்லை. நீங்க ஒரு செய்தியை கேட்டீங்க, அதற்கு பதில் சொல்லிட்டு அடுத்த கட்டமா நான் வர்றேன். நீங்க சொன்னீங்க அதிமுக கூட்டணியில் இருந்த போது ஜெயலலிதா சமாதிக்கு கூட போகவில்லை, இப்போது கலைஞருடைய சமாதிக்கு சென்று மலர் வளையம் வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார். ஜெயலலிதான்னு ஒரு தலைவர், அதுவும் முதலமைச்சராக இருந்த தலைவர் இறந்து போனார்ல. எத்தனை நினைவேந்தல் கூட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்தது? அவர் திரைத்துறையில் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருந்தவர். திரைத்துறை சார்பில் ஏதாவது இரங்கல் கூட்டம் அவருக்கு நடத்தப்பட்டதா? நினைவேந்தல் நடத்தப்பட்டதா? அந்த கட்சியின் சார்பில் ஒரு நினைவேந்தலை எல்லா தலைவர்களையும் அந்த கூட்டணியில இருக்கிற தலைவர்களை அழைத்து நடத்தினார்களா? அப்போது ஒரு கூட்டணி என்று சும்மா லெட்டர் பேடு கட்சியாவது 4-5 கட்சி இருந்தது இல்ல, கூப்பிட்டு நடத்தி இருக்கணும்ல, நடத்தினாங்களா? நடத்தல. ஆனா கலைஞருக்கு துறைதோறும் நடந்தது இரங்கல் கூட்டம். வழக்கறிஞர்கள் சார்பில் அவர்கள் ஒரு இரங்கல் கூட்டம், மருத்துவர்கள் அவர்கள் ஒரு இரங்கல் கூட்டம், தொழில் முனைவோர் அவர்கள் ஒரு இரங்கல் கூட்டம், திரைத்துறையினர் அவர்கள் இரங்கல் கூட்டம். நெல்லையிலன்னு நினைக்கிறேன் அனைத்து கட்சி தலைவர்களையும் மேடை ஏற்றி அனைத்து கட்சி தலைவர்களும் kalaignar உண்டான நினைவுகளை பகிர்ந்து கொள்கிற கூட்டத்தை நெல்லை மாநகரில் நடத்தி காட்டினார்கள். ஏன் நான் இதை சொல்றேன்னா, பாஜக வந்து நெருக்கம் காட்டுகிறது என்பது ஒரு புறத்துல இருக்கட்டும், இங்க வந்ததற்கு பிறகு rajnath singh போய் அஞ்சலி செலுத்தணும்ன்ற ப்ரோக்ராம் தமிழ்நாடு அரசினுடைய ப்ரோக்ராமா இல்ல ஒன்றிய அரசு வந்து ஸ்கெடியூல்ல போய் அஞ்சலி செலுத்தணும்னு அறிவிப்பு வெளியிட்டாங்களா? மாநில அரசினுடைய ஸ்கெடியூல் சார் அது. இங்க வந்தார், நாணயம் வெளியிடுவதற்கு வந்தார். நாணயம் வெளியிடுவதற்கு முன்பாக அஞ்சலி செலுத்தி விட்டு தான் நாணயம் வெளியிடுகிற அரங்கத்துக்கு போகணுன்ற ஸ்கெடியூல போட்டது தமிழ்நாடு அரசு. காரணம், கலைஞரினுடைய சமாதிக்கு சென்றுதான் வெற்றியையும் பகிர்ந்து கொள்கிறார் முதலமைச்சர். வேட்புமனு தாக்கலுக்கு முன்பாக சென்று அங்கேதான் அவரிடத்திலே ஒப்புதல் பெறுகிறார் முதலமைச்சர். கலைஞரை எப்போதும் நினைவில் நிறுத்துகிற கட்சியாக அவர் மறைந்ததற்கு பிறகும் அவர்தான் அந்த கட்சி, அவர்தான் அந்த கட்சியினுடைய முகம், முகவரி என்பதில் திமுக உறுதியாக இருக்கிறது. அண்ணா திமுகவுக்கு அப்படி இல்லை. ஜெயலலிதாவே மறந்துட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஜெயலலிதா படம் ஸ்டாம்புக்கு போயிடுச்சு, எடப்பாடி பழனிசாமி படம் ஸ்டாண்டிங் ஸ்டைல்ல இருக்கு. கலைஞருக்கு அப்படி ஒரு நிலைமை வந்துருச்சா? இல்ல. எனவே நான் அதை அப்படித்தான் பார்க்கிறேன். இன்னொரு பக்கம் இப்ப மிகப்பெரிய நெருக்கடியை பாரதிய ஜனதா கட்சி சந்திக்கிறது. என்ன நெருக்கடி? மாநிலங்களவையில முழு பலம் இல்லை பாஜகவுக்கு. மசோதா முதல் மசோதாவா கொண்டு வந்தாங்க சார், வக்பு சீர்திருத்தத்தை நிறைவேற்ற முடிந்ததா? ஜேபிசிக்கு போயிடுச்சு, ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு போயிடுச்சு, கூட்டுக்குழுவுக்கு போயிடுச்சு. இந்த 10 ஆண்டுகளில் மோடி சந்திக்காத ஒரு நெருக்கடியை முதல் கூட்டத்தொடரிலேயே சந்தித்தார். இப்ப என்ன பிரச்சனை தெரியுமா? நிதிஷ்குமாரே எல்லா வகையிலும் துணை நிற்பாரா என்கிற கேள்வி, சந்திரபாபு நாயுடுவே எல்லா வகையிலும் துணை நிற்பாரான்னு கேள்வி. எதிர்ப்பு கிளம்பிடுச்சே. ஆகஸ்ட் 15ஆம் தேதி உரை நிகழ்த்துறாரு சார், சுதந்திர தின உரையை பிரதமர். நீங்க வந்து பொது சிவில் சட்டத்துக்கு புதிய வண்ணமும் புதிய முகவரியும் கொடுத்து கொண்டு வருகிறார். செக்யூலியர் ஆக்ட்ன்றாரு, செக்யூலியர் காமன் கோடுன்றாரு. இதெல்லாம் வார்த்தை ஜாலங்கள் தான். எல்லா கழுதையும் ஒரு கழுதை தான். ஆனா எதிர்ப்புகள் கிளம்புதே கூட்டணிக்குள்ளேயே. நாங்க ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம்னு சொல்லுது தெலுங்கு தேசம் கட்சி. என்ன சொல்லுது? இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கை வரும் என்று சொன்னால் இந்த பொது சிவில் சட்டத்தின் மூலமாக நாங்கள் இஸ்லாமியர்கள் பக்கம் நிற்போம் என்பதை முன்பே அறிவித்து விட்டோம், அந்த நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லைங்குது. அதே நேரத்துல திமுக ஆதரவு கொடுத்துருமா? நிச்சயமாக திமுக ஆதரவு கொடுக்காது. கடந்த காலத்திலேயே திமுக எந்த வகையிலும் அது போன்ற ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளலையே. ராமதாஸாவது அன்புமணி ராமதாஸ் வெளிநடப்பு செய்யறன்ற பேர்ல மறைமுக ஆதரவு கொடுத்தாரு பல மசோதாக்களுக்கு.
இல்ல, இதுல எப்படி அரசியல் இல்லைன்னு பாக்குறீங்க? அதாவது rahulgandhi புறக்கணிக்கப்படுகிறாரு, இன்னொரு புறத்துல பிரதமர் கூட வரல, rajnath singh வராரு. அந்த அளவுக்கு ஒரு புறக்கணிப்பு rahulgandhi மேல ஒரு அப்படின்னு சொல்லி எல்லாம் சமூக வலைதளங்கள் எழுதுறது நம்ம பாக்குறோம்ல. இதெல்லாம் வந்து அரசியல் சார்ந்து இல்லைன்னு சொல்றது எப்படி நம்ப முடியும்னு கேக்குறாங்க.
சார், நாணயம் வெளியிடுவது ஒன்றிய அரசா மாநில அரசா சொல்லுங்க? ஒன்றிய அரசு வெளியிடுகிறது சார். ஒரு தலைவருக்கு நாணயம் வெளியிடுகிற அந்த நிகழ்வு அரசு சார்பில் நடைபெறுகிற நிகழ்வு சார். ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியாக ஒன்றிய அமைச்சர் பங்கேற்கிறார். எங்க இருந்து rahulgandhi இதுல புறக்கணிக்கப்பட்டார்ன்றீங்க? rahulgandhi எதிர்கட்சி தலைவர். ராகுல் காந்தியை திமுகவினுடைய கூட்டணி சார்பில் அழைக்காமல் தவறி இருந்தால் நீங்க சொல்லணும், இது கூட்டணியினுடைய கூட்டமா? இது புரோட்டோகால் படி நடக்குது சார். செஸ் ஒலிம்பியாட் நடக்குது, ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடல மோடியை கூப்பிட்டீங்கன்னு கேட்க முடியுமா நீங்க?
இன்ன பிற நிகழ்ச்சிகள் நடக்குது. மாநிலங்களுக்கு நலத்திட்டங்களை துவங்கி வைப்பதற்காக மோடி வர்றாரு, அரசு சார்ந்த பல்கலைக்கழக விழாக்களில் பங்கேற்கிறார். ஏன் நீங்க rahulgandhi பங்கேற்கல, மோடி பங்கேற்றார்னு கேட்க முடியுமா? புரோட்டோகால் படி பிரதமர் அல்லது பிரதமர் சார்பில் அமைச்சர் பெருமக்கள் அப்படி நடத்தப்படுகிற நிகழ்ச்சி. ஏன் kalaignar சிலை திறப்பு யாரை கூப்பிட்டு நடத்துனாங்க? யார் திறந்து வச்சா kalaignar சிலைய?
இல்ல, எடப்பாடியும் கேட்கிறாரு, ஜெயக்குமாரும் கேட்கிறாரு, சொல்லுவாங்க ஆனா கூப்பிட மாட்டாங்க.
அதெல்லாம் எந்தெந்த இல்ல இல்ல இதெல்லாம் அரசியல் தெரியாம சார், அரசியல் தெரியாம பேசுபவர்களுடைய பேச்சு.
அந்த
அதாவது ஏதாவது ஒரு செய்தி கிடைத்தால் அந்த செய்தியை வைத்து இந்தியா கூட்டணியை காயப்படுத்த முடியுமான்னு நினைக்கிறாங்க. இந்தியா கூட்டணியில ஒரு விரிசல் இருக்கா அப்படின்னு முயற்சி பண்ணலாமான்னு பாக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை அது பலமாக இருக்கிறது, வலுவாக இருக்கிறது. அதுல எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லை. இப்ப நடந்திருக்கிறது புரோட்டோகால் படி ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி. தமிழ்நாடு அரசு அதற்கு துணை நின்று தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு விழா, இரண்டு அரசுகளும் சேர்ந்து எடுத்திருக்கிற விழா. அது தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சருக்கு நடத்தப்பட்டிருக்கிற ஒரு கௌரவம், அங்கீகாரம். அப்படித்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியாக rajnath singh பங்கேற்றார். இதுல ஒன்னும் பாஜகவோடு நெருக்கமா, பாஜகவுக்கு தேவை இருக்கு சார் திமுகவை வச்சுக்கணும்னு பக்கத்துல. திமுகவுக்கு எந்த அவசியமும் இல்லை. திமுக பாஜக எதிர்ப்பை சொல்லித்தான் வாக்கு அறுவடை செய்திருக்கிறார்கள். அது தளபதிக்கு தெரியாதா? முதலமைச்சருக்கு நன்றாக தெரியும். பாஜக எதிர்ப்பை பேசுகிற வரைதான் தமிழ்நாட்டினுடைய ஆதர்ச நாயகனாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருப்பாரு. இன்னைக்கு என்ன அவருக்கு இந்திய அரசியல்ல முகம்? இந்தியா கூட்டணிக்கு பெரும் துணையாக இருக்கிறார் என்பதுதான் இந்திய அரசியலில் அவருக்கு இருக்கிற முகம். அவர் போய் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு எடுத்தால் அவருடைய பிம்பம் சரிந்து விடும் என்பது எல்லோருக்கும் தெரியுமா இல்லையா? அது அவருக்கும் தெரியும் தானே. அதனால கொள்கை ரீதியாக அவர் பாஜக எதிர்ப்பில் உறுதியாக இருக்கிறாரு. திமுகவை பொறுத்தவரை எந்த காலகட்டத்திலும் பாசிசத்தினுடைய ஆட்சி வீழ்ச்சியை நோக்கித்தான் செல்ல வேண்டுமே தவிர நம்முடைய துணை கொண்டு நடந்துரு சார். அவர் கலைஞருடைய புள்ள. kalaignar என்ன செய்தார் தெரியுமா? வாஜ்பாய்க்கு வேற வழியே இல்லை, ஆதரவு கொடுத்தே ஆகணும். ஏன்னா வாஜ்பாய் என்ன சொல்லி ஆட்சியை கலைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுச்சோ அந்த அம்மா தமிழ்நாட்டுல ஆட்சியை கலைச்சிடணும்னு ஒத்துக்க மாட்டேன்றாரு, அதனால வாபஸ் வாங்குறாங்க. வேற வழி இல்லை. ஒரு ஜனநாயக ரீதியிலான நடவடிக்கையில் ஜனநாயகத்தின் பக்கம் நின்றிருக்கிறார் வாஜ்பாய். எனவே ஜனநாயக முறைப்படி நாமும் ஆதரவு கொடுக்கணும்ன்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வர்றாரு. அந்த அம்மா வெளியேறாங்க, திமுக உள்ளார போக வேண்டிய கட்டாயம். கடிவாளம் போட்டாரே kalaignar. பாஜகவினுடைய எந்த செயல் திட்டமும் நிறைவேற முடியாமல் அந்த ஆட்சியை தேசிய ஜனநாயக கூட்டணியாக நடத்தியவர். அவருடைய புள்ள மோடி இப்போது செய்கிற எல்லா வேலைக்கும் துணை நின்றுவாரா? அவருடைய கொள்கையை உயர்த்தி பிடிக்கிற திமுக, மோடியினுடைய எல்லா நடவடிக்கைக்கும் துணை நின்றுமா? எந்த கட்டத்திலும் அவர்கள் துணை நிற்கப் போவதில்லை. ஆனால் பாஜக அப்படி வருவார்கள் என்று காத்து கொண்டிருக்கிறது. பாஜக இலவு காத்த கிளி போல அதனுடைய முடிவை அறிந்து கொள்ளும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் தேர்தல் ஆணையம் ஒரு தேர்தல் தேதி அறிவிச்சிருந்தாங்க. அதாவது ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு அறிவிச்சிருந்தாங்க. அப்போவே எல்லோர் மனதிலும் எழுந்த கேள்வி, ஏன் மகாராஷ்டிராவுக்கும் jharkhand க்கும் இவங்க தேர்தல் அறிவிக்கலை, maharastra jharkhand இல் ஒரு தோல்வி பயத்தால் அறிவிக்கலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னது போலவே இன்றைக்கு jharkhand இல் ஆளும் கட்சியான அந்த hemantsoren அவர்களுடைய கட்சி இரண்டாக உடைந்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. sambaisoren 4 எம்எல்ஏக்களோட டெல்லி போய் இருக்கிறாரு, பாஜக இணைய வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் பேசப்படுது. இது முதல் கட்டமாக jharkhand இல் நிகழ்த்தியிருக்கிறாங்க, அடுத்த கட்டமாக maharastra போகும் அப்படின்னு பரவலாக பேசப்படுது இல்லையா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தேர்தலுக்கு முன்பு கூட கடந்த முறை maharastra மாநிலத்தில் மக்கள் வாக்களித்தது சிவசேனாவினுடைய உத்தவ் தாக்கரே தலைமையிலான கட்சிக்கு தான். ஆனால் நிலைமை என்னவாக இருந்தது என்பதை நாம் கண்கூடாகவே பார்த்தோம். இதுல ஒரே ஒரு மையப்புள்ளி தான் இணைக்கிற இடமாக இருக்கிறது. நீதி கேட்டு நடுப்பயணத்தை நடந்த rahulgandhi அவர்கள் அதற்கு பிறகு பாரத் நியாயா யாத்ரா என்கிற பயணத்தை தொடர்ந்தார். அதற்கு முன்பு பாரத் ஜோடோ யாத்ரா, அதற்கு பிறகுதான் பாரத் நியாயா யாத்ரா. அந்த பயணத்தை maharastra மாநிலத்தினுடைய தலைநகராக இருக்கிற மும்பையில் நிறைவு செய்தார். நிறைவு செய்கிற போது jharkhand முக்தி மோர்ச்சா கட்சியினுடைய தலைவராக இருந்த ஹேமந்த் சோரனுடைய மனைவி அந்த மேடையில் வந்து ஏறினார். அப்போது யார் இப்போது jharkhand முக்தி மோர்ச்சா கட்சியிலிருந்து வெளியேற போகிறார், 4-5 எம்எல்ஏக்களோடு டெல்லியில் முகாமிட்டிருக்கிறார், மோடியை சந்திக்க போகிறார் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றனவோ அந்த சம்பாய் சோரனும் அந்த மேடையில் தான் இருந்தார். அதே மேடையில் சம்பாய் சோரனை வைத்துக் கொண்டே ஹேமந்த் சோரனுடைய மனைவி சொன்னார், jharkhand இலிருந்து ஒரு பிடி மண்ணை கூட பாரதிய ஜனதா கட்சி அள்ள முடியாது, நிலையான அரசை jharkhand இல் கொடுத்து விட்டு அதை தக்க வைத்து விட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா சக்கர வியூகங்களையும் முனைமழுங்க செய்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியை படுதோல்வியை நோக்கி நகர்த்தி விட்டுத்தான் சிறை கொட்டடிக்குள் தன்னை பூட்டிக் கொண்டிருக்கிறார் hemantsoren என்று அவர் அன்றைக்கு பேசினார். அவர் பேசியதுதான் அன்றைக்கு எல்லா நாளிதழ்களிலும் தலைப்புச் செய்தியானது. இப்போது அதே மராட்டிய மாநிலத்துக்கான தேர்தலை இவர்கள் அறிவிக்காமல் இருக்கிறார்கள். jharkhand டுக்கான தேர்தலையும் அறிவிக்காமல் காலம் தாழ்த்திவிட்டு இப்போது jharkhand இலே கட்சியை உடைக்கிற வேலையை இறங்கி செய்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே தோல்வியினுடைய பயம்தான் பாரதிய ஜனதா கட்சியை உலுக்கி கொண்டிருக்கிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுல ரொம்ப குறிப்பா jharkhand ல கூட்டணி பிரச்சனை இல்லை என்கிற அளவில் தான் அவர்களுடைய நிலைப்பாடு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பெரிய அளவில் கூட்டணி அமையப் போவதும் இல்லை. அமைந்தாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய அளவில் பயன் இருக்காது, அது அவர்களுக்கே தெரியும். ஆனா மராட்டிய மாநிலத்தில் அப்படி அல்ல. மராட்டிய மாநிலத்தை பொறுத்தவரையிலே மகா கட்பந்த் என்கிற அந்த கூட்டணியை வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திப்பதற்கு உத்தவ் தாக்கரே தயாராகிவிட்டார். உத்தவ் தாக்கரே தயாரானது மட்டுமல்ல, டெல்லிக்கு வந்து 5 நாட்கள் முகாமிட்டிருந்தார். 5 நாட்கள் முகாமிட்டும் சோனியா காந்தியை சந்தித்தார், மல்லிகார்ஜுன கார்கேவை சந்தித்தார், rahulgandhi யை சந்தித்தார், எல்லா தலைவர்களையும், இந்தியா கூட்டணியினுடைய அனைத்து தலைவர்களையும் அவர் சந்தித்தார். அவருடைய தேர்தல் திட்டமே ஒரு வித்தியாசமான வியூகமாகத்தான் இருந்தது. உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடந்த 4 மாநில சட்டமன்ற தேர்தலில் congress கட்சி ஒரு இடத்தை தவறவிட்டது. எங்கே தவறவிட்டது என்று கேட்டால், rahulgandhi யினுடைய முகத்தை காட்டி congress கட்சி வாக்கு அறுவடை செய்வதற்கு அந்த நேரத்தில் தயாராக இல்லை. மத்திய பிரதேச மாநிலத்தில் கமல்நாத் அவர் ஒரு வியூகத்தை வகுத்தார். ராஜஸ்தானில் அந்த மாநில congress கட்சி வேறு ஒரு வியூகத்தை வகுத்தது. இப்படி அவர்கள் வகுத்த வியூகங்கள் எல்லாம் பெரிய அளவில் கைகூடாமல் போனது. அதுல குறிப்பா இந்தியா கூட்டணி அப்போது முழுமையடைந்து விட்டது. இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களை அழைத்து எங்காவது ஒரு மாநிலத்தில் இந்த 4 மாநில தேர்தலை மையப்படுத்தி ஒரு பிரச்சார வியூகத்தை வகுத்திருக்க வேண்டும். அவர்கள் அன்றைக்கு அந்த பிரச்சார வியூகத்தை வகுக்க தவறியதனுடைய விளைவுதான் ஒரு படுதோல்வியை நோக்கி congress கட்சி நகர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தெலுங்கானா மட்டும்தான் கை கொடுத்தது, அதை தவிர மற்ற மாநிலங்கள் கை கொடுக்கவில்லை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒத்திகை பார்க்கிற தேர்தல் அந்த தேர்தல். அந்த தேர்தலில் கருத்தும் கவனமும் அவர்களுக்கு வெற்றியை நோக்கி இருந்திருக்க வேண்டும். ஆனால் congress கட்சி அதை தவறவிட்டது. ஆனால் இந்த முறை congress கட்சி தவறவிட்டதை தான் தவறவிட்டு விடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார் உத்தவ் தாக்கரே. அதனால்தான் டெல்லியில் எல்லா தலைவர்களையும் சந்தித்து இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களை அவர் ஒருமுகப்படுத்திய அந்த நடவடிக்கை, அதன் பிறகு எல்லா மாநில முதலமைச்சர்கள், இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கிற மம்தா பானர்ஜியிலிருந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் வரை எல்லா முதலமைச்சர்களையும் அவர் கொண்டு வந்து அந்த தேர்தல் களத்தில் நிறுத்தி வாக்கு சேகரிக்க வேண்டும் என்று அவருக்கு ஒரு எண்ணம் இருந்தது. அந்த எண்ணத்தை நிறைவேற்றிவிட வேண்டும், இந்த தேர்தலில் களத்தில் கொண்டு வந்து இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களை நிறுத்த வேண்டும் என்று அவர் முயற்சி செய்து அதற்கான வேலைகளையும் ஈடுபடுகிற போது இவர்களால் கூட்டணிக்கு முகமே கொடுக்க முடியவில்லை. அஜித் பவார் அவர் ஒரு பக்கம் இழுத்து கொண்டே நிற்கிறார், செட்டில்மெண்ட் ஆகல கூட்டணிக்குள்ள. இன்னொரு பக்கம் இங்கே எடப்பாடி பழனிசாமியை வைத்து எப்படி அரசியல் செய்தார்களோ, அதிமுகவை கபலீகரம் செய்தார்களோ, அதே போன்றுதான் அங்கே ஏக்நாத் ஷிண்டேவை வைத்து கபலீகரம் செய்தார்கள். ஆனால் ஏக்நாத் ஷிண்டேவால் கட்சியை காப்பாற்றவும் முடியாத நிலைமை, கூட்டணிக்குள் அவரால் முழுமையாக ஒரு கீ ரோல் பிளே பண்ண முடியல. அந்த நிலைமையில்தான் maharastra மாநிலத்தினுடைய தேர்தலில் எப்படியும் படுதோல்வியை சந்தித்து விடுவோம், எனவே வேறு ஏதாவது யுக்திகளை கையாள வேண்டும். இப்ப jharkhand ல ஒரு யுக்தியை, மோசமான யுக்தியை கையாண்டிருக்கிறாங்கல்ல, ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதிக்கிற வேலையை, அது போன்றது ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள்.
இல்ல, அவங்களுக்கு தேவை வெற்றி தான், எப்படியாவது வெற்றியை சந்திக்கணும், அவ்வளவுதான். அதுக்காக எந்த அரசியலும் இறங்க தயார் அப்படின்னு தானே சொல்றாங்க.
இல்ல, நிச்சயமா இது ஒரு கீழ்த்தனமான அரசியல் இல்லையா? எந்த அரசியலுக்கும் நான் தயார்.
இல்ல, அந்த கட்சியிலிருந்து தானே கட்சியினுடைய முன்னாள் முதலமைச்சர் தானே வெளியே வராரு.
அதுதான் சார் நான் என்ன கேக்குறேன், முன்னாள் முதலமைச்சரை வெளியேற்றுவது, அவரை கொண்டு வந்து உங்க கட்சிக்குள்ள சேர்த்துக் கொள்வது, அதன் பிறகு வெற்றி பெற்றதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்து ஒரு அரசியல் சதுரங்கத்தை ஆடுவது, அந்த கட்சிக்குள்ளேயே இரண்டு பிளவாக உருவாக்குவது, இதெல்லாம் ஒரு ஜனநாயக விழுமியங்களை தாங்கி இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு அழகா என்கிற கேள்வியை தான் நாம் இந்த நேரத்தில் வைக்க வேண்டியிருக்கிறது. நீங்க ஜனநாயக ரீதியாக யுத்தம் செய்யுங்க, தேர்தல் களத்துக்கு வாங்க, தேர்தல் களத்தில் மக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்து அவர்களை தேர்தல் களத்துல வீழ்த்துங்க. இது என்ன மாதிரியான அணுகுமுறை? ஒரு கட்சியை வந்து உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி உடைப்பதும், அந்த கட்சியினுடைய முன்னாள் முதல்வர் என்று சொல்லக்கூடியவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு வந்து உங்க கட்சியில சேர்ப்பதும், அமைச்சர் பெருமக்களை அழைத்து கொண்டு வந்து கட்சியில சேர்ப்பதும், அந்த கட்சியை பிளவுபடுத்துவதும், இது ஒரு ஜனநாயக பண்பா என்று கேட்டால் நிச்சயமாக இது ஒரு ஜனநாயக பண்பல்ல, ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளுகிற வேலை. இந்த வேலையை செய்துவிட்டு நீங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் தேர்தலை சந்திப்பதற்கு பதிலாக தேர்தலை சந்திக்காமலேயே இருக்கலாமே. அப்படிப்பட்ட வெற்றி எத்தகைய வெற்றியாக இருக்கும்? கொள்ளைப்புற வழியாக பெறுகிற வெற்றி அல்லவா இந்த வெற்றி? அதைத்தானே நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறீர்கள். தமிழ்நாட்டு அரசியலிலும் இப்படி
இல்ல, தேர்தல் முடிந்த பிறகு எல்லோரும் எதிர்பார்த்தது என்டிஏ கூட்டணி உடையும், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும் தான் உங்களை போன்றோர் பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே சொன்னாங்க. ஆனா இப்ப தலைகீழாலாம் நடக்குது. இந்தியா கூட்டணிக்குள்ள கட்சிகள் தானே உடைய ஆரம்பிச்சிருக்குது. இது பாஜகவுக்கு ஒரு வெற்றி தானே?
இல்ல. நீங்க நல்லா கவனமா இதுல பார்க்க வேண்டியிருக்கு. இந்தியா கூட்டணி உடையும் என்று அவர்கள் ஆருடம் கணித்தார்கள். ஆனால் இந்தியா கூட்டணி உடைந்ததா? கூட்டணி உடையணும்னா என்ன சார்? திரிணாமுல் congress வெளியில போகணும், திராவிட முன்னேற்ற கழகம் வெளியில போகணும், முக்தி மோர்ச்சா கட்சி வெளியில போகணும், ஆம் ஆத்மி கட்சி வெளியில போகணும், congress வெளியேறணும், ராஷ்டிரிய ஜனதாதளம் வெளியேறணும். இப்படி கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் வெளியேறினால்தான் அந்த கூட்டணி உடைந்ததாக பொருள் கொள்ளப்படும். கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்குள்ளாக பிளவு ஏற்படுத்துவது என்பது ஒரு பெரிய பின்னடைவா? தேசியவாத congress ஐ நீங்க உடைச்சிங்க, அஜித் பவார் தலைமையில வந்தது. ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் என்ன விடை சொன்னாங்க?
சரத்பவாருக்கு தானே ஆதரவு பெருகியது. eknathsinde தலைமையில தான் சிவசேனா கட்சி இயங்குதுன்னு அந்த கட்சியினுடைய சின்னத்தையும் அந்த கட்சியினுடைய அங்கீகாரத்தையும் தேர்தல் ஆணையத்தின் மூலமா உங்களுக்கு இருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி வாங்கி கொடுத்தீங்க. மக்கள் யாரை ஏத்துக்கிட்டாங்க? உத்தவ் தாக்கரேவை தானே ஏத்துக்கிட்டாங்க. ஏக்நாத் ஷிண்டேவை ஏத்துக்கலையே, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் அவர்களை ஏத்துக்கலையே. இதுதான் சார் உண்மையான யதார்த்த நிலை. தலைவர்கள் தான் அங்கே பிரதானமாக இருக்கிறார்கள். அந்த கட்சி யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்வது அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் தான். வாக்களிக்க போவது மக்கள் தான். ஸ்ட்ராங்கா தானே இருக்காங்க தேசியவாத congress உம் சிவசேனாவும். இந்த இரண்டு தலைவர்கள் தலைமையில அவர்களுக்கு எந்த நெருக்கடியும் இல்லையே. இப்ப கூட hemantsoren இருக்கிற இடம் தெரியாமல் போவார் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? sambaisoren தான் இருக்கிற இடம் தெரியாமல் போக போகிறார். hemantsoren சிறைக்கு போகிற போது தன்னுடைய ஆட்சியை, தனக்கு வாக்களித்த மக்களினுடைய நம்பிக்கையை sambaisoren காப்பாற்றுவார் என்று நினைத்துத்தான் இப்போதும் அந்த காட்சிகள் எனக்கு மனக்கண் முன்னால் நிற்கிறது. jharkhand இனுடைய கவர்னர் யார், ஆளுநர் யார் என்று கேட்டால் நம்முடைய CP Radhakrishnan, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அவரு தன்னை கைது செய்ய போகிறார்கள் என்கிற அறிவிப்பெல்லாம் வந்துவிட்டு பரபரப்பான சூழல் இருக்கிற போது அந்த காருக்குள்ள முதலமைச்சராக பொறுப்பேற்க போகிற சம்பாய் சோரனை உட்கார வைத்துக் கொண்டு ஆளுநர் மாளிகைக்கு கையசைத்தவாறே உள்ளே சென்றார். வெளியில் வந்து விக்டரி என்று காட்டுகிற விதமாக இப்படி தம்ஸ் அப் காட்டினாரு, நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று. அந்த அளவுக்கு உங்கள் மீது நம்பிக்கை வைத்து அந்த அரசை உங்களிடத்திலே ஒப்படைத்து விட்டு நீங்கள் நல்லாட்சி தாருங்கள், நான் சிறைக்கு சென்று இந்த வழக்குகளை உடைத்துக் கொண்டு வருகிறேன்னு ஒரு நம்பிக்கையை வச்சு உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போனார்ல, அந்த கட்சி எந்த அளவுக்கு உங்களை நம்பி இருக்கும்? அந்த கட்சிக்கு வாக்களித்த மக்கள் எந்த அளவுக்கு உங்களை நம்பி இருப்பார்கள்? அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிற hemantsoren எந்த அளவுக்கு உங்களை நம்பி இருப்பார்? அதனாலதான் நான் சொன்னேன், ஹேமந்த் சோரனுடைய மனைவி என்ன சொன்னாங்க? என்னுடைய மாமா, அவர் சொன்ன வார்த்தை அப்படியே இருக்குது, my uncle Champai Soren was here. அவங்க ஆங்கிலத்துல பேசின உரை அப்படித்தான் இருந்தது. என்னுடைய மாமா இங்கே இருக்கிறார், நீங்கள் அதிகாரத்தை கைப்பற்றி விடலாம் கொள்ளைப்புற வழியாக என்று நினைத்தீர்கள் என்று சொன்னார்ல. என்னுடைய மாமா நீங்க இங்க இருக்கீங்க, எங்க மாநிலத்திலிருந்து எந்த விதமான நகர்வுகளையும் பாஜகவால் செய்ய முடியாது என்று அந்த கட்சியினுடைய தலைவரின் மனைவி வைத்திருந்த நம்பிக்கை இன்றைக்கு உடைச்சிருக்கிறீங்களே. இப்படித்தான் அந்த கட்சியில இருக்கிற ஒவ்வொருவருடைய நம்பிக்கையும் உடைத்திருப்பீர்கள். நீங்களா அரசியல் திருப்பத்தை ஏற்படுத்த போகிறீர்கள் பாஜகவுக்கு ஆதரவாக. நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சம்பாய் சோரனுடைய அரசியல் முடிவுக்கு வந்து விட்டது என்றுதான் அர்த்தம். சம்பாய் சோரனுடைய அரசியல் இனி எந்த கட்டத்திலும் எடுபட போவதில்லை. மாஞ்சியினுடைய கதை கேள்விப்பட்டீங்கல்ல, மாஞ்சிக்கு என்ன நிலைமை பீகார்ல, அதே நிலைமை உண்டாகும். எடப்பாடி பழனிசாமி என்ன சார் செஞ்சாரு? துரோகத்தினுடைய மொத்த உருவமாக பாஜகவினுடைய கைப்பாவையாக இயங்கினாரு. இன்னைக்கு என்ன நிலைமை? எடப்பாடி பழனிசாமியால அதிமுக வாக்குகளையே அறுவடை செய்ய முடியல. கட்சி இருக்கு அவர் கையில, பிரச்சனை இல்ல. சின்னம் இருக்கு அவர் கையில, ஓட்டு மக்கள் செல்வாக்கு தொடர் தோல்விகள் அல்லவா தழுவி வந்திருக்கிறார். 2019 தேர்தலிலிருந்து அதிமுக வெற்றி என்கிற அந்த காற்றை இதுவரைக்கும் சுவாசிக்கல சார். ஏறக்குறைய 6 ஆண்டு காலம் கடந்து விட்டது. தொடர் தோல்விகளை அதிமுகவுக்கு பரிசளித்துக் கொண்டே இருக்கிறாரா இல்லையா எடப்பாடி பழனிசாமி? காரணம் என்ன? துரோகத்தின் மொத்த உருவமாக இருக்கிற காரணத்தால் மக்கள் ஏற்க மறுக்கிறார்கள். இதே நிலைமைதான் சம்பாய் சோரனுக்கும் வரும் என்பது அரசியல் வரலாற்றில் நாளை பதிவு செய்யப்படும்.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.